அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுபானோ தாலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். வாழ்க்கையில் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துக்கிட்டே தான் இருக்கும். செல்வம் இருந்தால் ஆரோக்கியம் இருக்காது, ஆரோக்கியம் இருந்தால் செல்வம் இருக்காது, ரெண்டுமே இருந்துச்சுன்னா சரியான நிம்மதி இருக்காது. இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்குது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பிரச்சனைகள். இன்றைக்கி நான் ஒரு 4 துவாக்களை சொல்ல போகிறேன். இந்த 4 துவாக்களை நீங்கள் டெய்லியும் வழக்கமாக ஓதிட்டு வந்தால் இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய தேவைகள், உங்கள் கஷ்டங்கள் என்ன இருந்தாலும் சரி, எல்லா தேவைகளும் ஒன்று ஒன்றா நிறைவேறிக்கொண்டே வரும். எல்லா கஷ்டங்களும் நீங்கும். எவ்வளவு கடன் பிரச்சனைகள் இருந்தாலும் எல்லா கடனும் அடைஞ்சு நீங்கள் 4 பேருக்கு கொடுத்து உதவி செய்கிற அளவுக்கு நல்ல ஒரு பரக்கத்தான ஒரு சூழ்நிலை ஏற்படும். அவ்வளவு சிறந்த துவாக்கள் இந்த 4 துவாக்கள். அவசியம் மனப்பாடம் செஞ்சு வச்சு ஓதிட்டு வாங்க. இந்த துவாக்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எப்போ ஓதலாம்னா தொழுகைக்கு பிறகு ஓதலாம். அதை விட சிறந்தது நான் ஒன்று சொல்கிறேன், சஜிதால கேளுங்க. அதாவது தொழுகையின் சஜிதால ஒவ்வொரு ரக்காத்தில் ஒவ்வொரு சஜிதால ஒரு ஒரு துவா அப்படி சொல்லிட்டு நீங்களே கணக்கு வச்சுக்கிங்க. அதாவது ஃபஸ்ட்டு ரக்காத்தில் சஜிதா வரும் பார்த்தீங்களா, 2 சஜிதா இருக்கும். ஒரு ஒரு ரக்காத்துலேயும் 2 2 சஜிதா இல்லை. முதல் சஜிதால விட்டுருங்க. ரெண்டாவது சஜிதால நீங்கள் நார்மலாக சஜிதால என்ன துவா ஓதுவீங்களோ அந்த துவா ஓதிட்டு இன்றைக்கி நான் சொல்ல இருக்கிற இந்த 4 துவாக்களில் ஒரு துவாவை ஓதிக்கிங்க. அதே மாதிரி ரெண்டாவது ரக்காத்தில் ரெண்டாவது சஜிதால இன்னொரு துவா, மூணாவது ரக்காத்து, நான்காவது ரக்காத்து சொல்லிட்டு மொத்தம் 4 துவாக்கள் சொல்லியிருக்கிறனால 4 ரக்காத்துக்கள் கொண்ட தொழுகையாக இருந்தால் இந்த மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். அப்படி இல்லை 3 ரக்காத்து வரும், மஹரிப்னா 3 வரும், ஃபஜ்ருனா சுன்னத்து 2 ஃபர்து 2 சொல்லிட்டு 4 வந்துடும். அப்போ நீங்கள் ஓதலாம். மஹரிப்ல மட்டும் என்ன செய்யலாம், நீங்கள் ஒன்று அந்த 3 சஜிதால ஓதிக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு சஜிதால கூடுதலாக இன்னொரு துவாவை சேர்த்து ஓதிக்கலாம். ஆக மொத்தத்தில் 4 துவாக்களை அந்த தொழுகை முழுக்க, அதாவது தொழுகையின் சஜிதால கம்ப்ளீட் பண்ணுற மாதிரி பார்த்துக்குங்க. இந்த மாதிரி நீங்கள் டெய்லியும் ஓதிட்டு வரும்போது இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, அது எல்லாமே ஒன்றும் இல்லாமல் போயிடும். லைஃப்பில் ஒரு அதிசயம் நிகழும், ஒரு மாற்றம் நிகழும் அப்படின்லாம் சொல்லுவாங்கள்ல, அப்படிப்பட்ட ஒரு மாற்றத்தை நீங்கள் பார்க்கலாம். இந்த 4 துவாக்களை சஜிதால ஓதிட்டு வரும்போது ஒவ்வொரு துவாவை சொல்லும் போதும் இந்த துவா ஓதுனா நமக்கு என்ன கிடைக்கும், நம்முடைய எந்த பிரச்சனைகள் நீங்கும், அதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். எத்தனை முறை ஓதுனான்னா 3 முறை ஓதிக்கிங்க, அவசியம் 3 முறை ஓதிக்கிங்க. இதில் ஃபஸ்ட்டு நான் சொல்ல போகிற துவா, நம்முடைய சேனலில் நிறைய சகோதர சகோதரிகள் அவங்க கஷ்டத்தை சொல்லி கேட்குறாங்க. மெயினாக என்ன கஷ்டம்னா கடன். எனக்கு நிறைய கடன் இருக்குது, எவ்வளவோ நம்ம திருப்பி கொடுத்தாலும் கடன் சேர்ந்துக்கிட்டே இருக்குது, கடன் அடைக்க ஒரு வழியே தெரிய மாட்டேங்குது, இதுக்காக துவா செய்யுங்க, ஏதாவது துவா சொல்லுங்க சொல்லிட்டு ரிப்பீட்டடாக இந்த கமெண்ட் வந்துக்கிட்டே இருக்குது. அவங்களுக்காக இந்த முதல் துவா. எப்படிப்பட்ட கடன் இருந்தாலும் சரி, உஹது மலை அளவுக்கு உங்களுக்கு கடன் இருந்தாலும் சரி, இதை நீங்கள் ஓதிட்டு வரணும். சும்மா ஓதுறதா இருந்தால் ஒரு நாள் ரெண்டு நாள் ஒரு மாதம் சொல்லிட்டு ஓதிட்டு விட்டுறக்கூடாது. தொடர்ந்து ஓதிட்டே வரணும். நல்லா மனப்பாடம் செஞ்சு வச்சுக்கிட்டு சஜிதால ஓதலாம். ஃப்ரீயாக இருக்கிற டைமில் கூட நீங்கள் ஓதிக்கிட்டே வரலாம். இந்த மாதிரி ஓதிக்கிட்டே வரும்போது எல்லா கடன்களும் ஒன்று ஒன்றா அடையும். 4 பேருக்கு நீங்கள் கொடுத்து உதவி செய்கிற அளவுக்கு நல்ல நிலைமை ஏற்படும். கடன் இருக்கிறவங்க தான் இந்த துவாவை ஓதணும் இல்லை. வீட்டில் ரொம்ப வறுமையாக இருக்கும், கடன் இருக்காது, ஆனால் கொஞ்சம் கஷ்டமான ஒரு சூழ்நிலை இருக்கும் பார்த்தீங்களா. அவர்களும் இந்த துவாவை ஓதிட்டு வரும்போது இன்ஷா அல்லாஹ் நல்ல ஒரு பரக்கத்தான சூழ்நிலை ஏற்படும். அந்த துவா என்னன்னு இப்போ நான் உங்களுக்கு ஓதி காமிக்கிறேன். அல்லாஹும்ம ஃபினி பிஹலாலிக அன் ஹராமிக வ அக்னினி பிஃபத்லிக அம்மன் சிவாக். அல்லாஹும்ம ஃபினி பிஹலாலிக அன் ஹராமிக வ அக்னினி பிஃபத்லிக அம்மன் சிவாக். யா அல்லாஹ், நீ தடுத்த காரியங்களை விட்டுவிட்டு நீ ஆகுமாக்கிய காரியங்களை கொண்டே போதுமாக்கிக் கொள்கிற தன்மையை எனக்கு தருவாயாக. உனது அருளை கொண்டு உன் அல்லாதவர்களை விட்டும் என்னை தேவையற்று இருக்க செய்வாயாக. பரக்கத் நம்ம வீட்டில் ஏற்படணும்னா ஓத வேண்டிய துவாக்கள்ல மிக சிறந்த ஒரு துவா இது. இந்த துவாவை நீங்கள் ஓதிட்டு வரும்போது அந்த மனதில் ஒரு திருப்தி, அந்த சந்தோஷம் இருக்கும். போதும் போதும் என்ற ஒரு வார்த்தை அவ்வளோ சீக்கிரம் யார் வாயிலும் வராது, எவ்வளோ பணம் வந்தாலும். ஆனால் நம்ம மனசில் அந்த போதும்னு சொல்லிட்டு ஒரு திருப்தி இருக்கும். அது நல்லா நம்மளுக்கு கையில் இருந்தால் தான் அந்த ஒரு வார்த்தை வரும். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த துவாவை வழக்கமாக ஓதி வருபவர்களுக்கு தருவான். அடுத்து ரெண்டாவது துவா. சில பேருக்கு எல்லாமே இருக்கும், வசதி இருக்கும், ஆரோக்கியம் சொல்லிட்டு எல்லாமே இருக்கும். ஆனால் மனசில் நிம்மதி இருக்காது, ரொம்ப கவலையாக இருப்பாங்க. ஏதாவது ஒரு சோதனைகள் மூலமாகவும் அந்த கவலை வரலாம். என்னதான் நம்ம ட்ரை பண்ணுவோம் அந்த கவலை போக்குறதுக்காக, ஆனால் அந்த கவலை நம்ம விட்டு போகவே போகாது. மனசில் அப்படியே இருக்கும், யோசனையாக இருக்கும். இதன் மூலமாக என்ன நடக்கும்னா தூக்கம் கூட வராது, நம்முடைய எல்லா இயல்பு வாழ்க்கையே பாதிக்கும். எப்போவுமே ஃபஸ்ட்டு மனசு நல்லா ஆரோக்கியமாக சந்தோஷமாக நிம்மதியாக இருக்கணும். அது நல்லா நிம்மதியாக சந்தோஷமாக இருந்தால் தான் நம்ம உடல்லையும் அது தென்படும். மனசில் கவலை வந்துச்சுன்னா சீக்கிரமாக வயசாயிடும், இல்லாத நோய்கள் எல்லாம் உடம்புக்குள்ளே வந்துடும். அப்படிப்பட்ட கவலைகளை தீர்க்கக்கூடிய மிக சிறந்த ஒரு துவா இது. சொர்க்கத்தின் பொக்கிஷங்களில் ஒன்றான துவா இது. இந்த துவாவை நீங்கள் ஓதிட்டு வரும்போது எவ்வளவு கவலை நீங்கள் உங்கள் மனசில் இருந்தாலும் சரி, அழுது புலம்பி எப்படிப்பட்ட பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, இந்த துவாவை நீங்கள் கண்டினியூஸாக ஓதிக்கிட்டே பாருங்கள். ஓதுன கொஞ்சம் நிமிஷத்துலேயே, ரொம்ப நாள்லாம் வெயிட் பண்ண தேவையில்லை, கொஞ்சம் நிமிஷத்துலேயே அதற்கான பலன் உங்களுக்கு கிடைக்கும். உடனடியாக பலன் தரக்கூடிய சிறந்த துவா. மனசு அவ்வளோ ஒரு நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கும். நீங்கள் வேணால் ஓதி பாருங்கள், கண்டிப்பாக அதை நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. அந்த துவா வேற எதுவுமே இல்லை, ல ஹவுல வல குவத்த இல்லா பில்லாஹ்.
லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ். தீங்கிலிருந்து விலகிக் கொள்ளவும் நன்மைகள் செய்யவும் அல்லாஹ்வின் உதவியின்றி வேறு இல்லை. அடுத்து மூன்றாவது துவா மிக மிக சிறந்த துவா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழக்கமாக ஓதி வந்த துவா இது. இந்த துவாவை நீங்கள் டெய்லியும் ஓத ஆரம்பிச்சிங்கன்னா உங்கள் தேவைகள், உங்களுக்கு என்னெல்லாம் பிடிக்கும்னு சொல்லிட்டு சில விஷயங்கள் இருக்கும்ல, அது எல்லாமே ஒன்று ஒன்றா நிறைவேறிக்கிட்டே வரும். உங்கள் ஹாஜத்துகள் எல்லாமே நிறைவேறும். இதுதான் வேணும், இந்த நேரத்தில் தான் நிகழணும்னு சொல்லிட்டு நீங்கள் அல்லாஹ் கிட்ட துவா செய்யவே தேவையில்லை. அதை பற்றி ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே நடக்கும். உங்களுக்கு அல்லாஹ் விதிச்சு வச்சிருப்பான் பார்த்தீங்களா, நீங்களே நினச்சிருப்பீங்க இந்த நேரத்தில் இது நமக்கு கிடைக்கணும்னு சொல்ல, அது எல்லாமே அந்த நேரத்தில் உங்களை வந்து அடையும். எல்லாம் நல்லதாக நடக்கும். உங்களுக்கு நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் நல்லதாக நடக்கும். அதோடு இல்லாமல் மறுமையின் மிக பெரிய கொடுமையான தண்டனை நரக நெருப்பு, அதிலிருந்து ஒரு பாதுகாப்பும் கிடைக்கும். எப்பவுமே நாம் துவா செய்யும் போது இந்த உலகத்திற்காக மட்டும் இல்லாமல் மறுமைக்காகவும் சேர்த்து துவா செய்யணும். அப்படிப்பட்ட ஒரு துவா தான் இது. இந்த துவாவை நீங்கள் ஓதிட்டு வரும்போது அந்த ஒரு பலனை அடையலாம். உலகத்திலையும் நல்ல ஒரு வாழ்க்கை அமையும், மறுமையிலும் நமக்கு சொர்க்கம்தான். அந்த துவா வேற எதுவுமே இல்லை, எல்லாருக்கும் தெரிஞ்ச துவா தான் இது. ரப்பனா ஆத்தினா ஃபித்துனியா ஹசனத்தவ் வஃபில் ஆஹிரதி ஹசனத்தவ் வகீனா அஸாபன்னார். எங்கள் இறைவா, இவ்வுலகிலும் எங்களுக்கு நன்மையை வழங்குவாயாக, மறுமையிலும் நன்மையை வழங்குவாயாக, நரக வேதனையிலிருந்து எங்களை காப்பாயாக. மிக சிறந்த ஒரு துவா இது. நீங்கள் வேணால் இந்த துவாவை வேறு எந்த துவாவும் இல்லாமல் இந்த ஒரு துவாவை மட்டும் நீங்கள் கண்டினியூஸாக ஓதிக்கிட்டே இருந்து பாருங்கள். எல்லா நல்லதும் எப்படி உங்கள் வாழ்க்கையில் தேடி வருதுன்னு பாருங்கள். உங்களுடைய ஒவ்வொரு ஹாஜத்துக்குள்ளும் எப்படி நிறைவேறும் சொல்லிட்டு இந்த துவாவை ஓதி பார்த்தவங்களுக்கு தெரியும். அவ்வளவு சிறந்த துவா, கண்டிப்பாக ஓதிக்கிங்க. அடுத்து கடைசியாக நான்காவது துவா. ஓதுறது ஒரே ஒரு துவா தான், ஆனால் அதனுடைய பலன் நிறைய பக்கத்துலேருந்து நம்மளுக்கு வரும். நிறைய பிரச்சனைகள் தீர்வாகும் இந்த ஒரு துவாவை ஓதிட்டு வரும்போது. சில பேருக்கு திருமணம் ஆகாமல் இருக்கும். இந்த துவாவை நீங்கள் ஓதிட்டு வரும்போது இன்ஷா அல்லாஹ் திருமணம் பாக்கியம் கிடைக்கும். நல்ல வேலை இல்லாமல் இருக்கும். இந்த துவாவை நீங்கள் ஓதிட்டு வரும்போது நல்ல வேலை உங்களுக்கு அமையும். சொந்த வீடு வாங்கணும், இல்லைன்னா வாடகை வீடு நல்ல வீடு அமையணும், இந்த மாதிரி ஆசைகள் இருக்கும். இந்த துவாவை நீங்கள் வழக்கமாக ஓதிட்டு வரும்போது அந்த ஒரு ஆசை நிறைவேறும். இந்த மாதிரி எந்த நன்மையை எதிர்பார்த்து, எந்த நன்மையை வேணாலும் நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஏதாவது ஒரு நன்மை, இந்த நன்மை நமக்கு கிடைக்கணும், இந்த விஷயம் நம்ம வாழ்க்கையில் நடக்கணும் சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் இருக்கும்ல, அந்த ஒரு நன்மையை எதிர்பார்த்து இந்த துவாவை நீங்கள் ஓதிட்டு வரும்போது இன்ஷா அல்லாஹ் அந்த நன்மை உங்களை வந்தடையும். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதிய துவா இது. இந்த துவாவை ஓதுவதற்கு முன் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க கிட்ட ஒன்றுமே இல்லை, இருக்கிறதுக்கு வீடு இல்லை, திருமணம் ஆகலை, நல்ல வேலை இல்லை, ஒரு பயத்தோடு நிற்கிறாங்க, யாரோட ஆதரவும் இல்லாமல். இந்த துவாவை ஓதுனாங்க, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எல்லாத்தையும் கொடுத்தான். அதுவும் எப்படி காலையில தான் ஓதுனாங்க, அன்று மாலைக்குள் அவருக்கு பதில் கிடைத்து விட்டது. எல்லாத்தையும் அல்லாஹ் கொடுத்துட்டான். அவ்வளவு சிறந்த துவா. நம்பிக்கையுடன் நீங்கள் ஓதுனா உங்களுக்கும் அது போல் நடக்கும். அந்த துவா என்னன்னா, ரப்பி இன்னி லிமா அன்சல்த இலைய மின் ஹைரின் ஃபகீர். ரப்பி இன்னி லிமா அன்சல்த இலைய மின் ஹைரின் ஃபகீர்.
என் இறைவா, எனக்கு நீ வழங்கும் நன்மையில் தேவையுள்ளவனாக இருக்கின்றேன். இந்த துவாவிற்கு இன்னொரு ஒரு சிறப்பும் இருக்குது. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த துவாவை ஓதுவதற்கு முன் ஒரு நல்ல செயலை அவங்க செஞ்சாங்க. அதாவது 2 பெண்கள் தண்ணி இறைச்சிட்டு இருந்தாங்க. அதாவது கால்நடைகளுக்கு அவங்களுக்கு இவங்க ஹெல்ப் பண்ணாங்க, தண்ணி கொடுத்து ஒரு உதவி, அதாவது ஒரு நன்மையை செஞ்சு அதன் பொருட்டால் அல்லாஹ்விடம் ஒரு நன்மையை எதிர்பார்த்திருந்தாங்க. அந்த உதவியை செஞ்சுட்டு தான் இந்த துவாவை ஓதுனாங்க. அதன்படி அன்று மாலைக்குள் அவருக்கு பதில் கிடைத்தது. இது போல் நீங்கள் ஏதாவது ஒரு நல்ல விஷயம் செஞ்சுருப்பீங்க. சின்ன சின்ன விஷயங்கள் ஆகட்டும், இது நல்ல விஷயங்கள் சொல்லிட்டு நம்ம மார்க்கத்தில் இருக்குது. அந்த மாதிரி நல்ல விஷயங்களை நீங்கள் செஞ்சுட்டு இந்த ஒரு துவாவை நீங்கள் ஓதலாம். இல்லைனா நீங்கள் சும்மா கூட ஓதலாம். எந்த ஒரு தேவை உங்களுக்கு இருக்கோ, எந்த நன்மைக்காக நீங்கள் காத்துட்ருக்கீங்களோ அந்த ஒரு தேவையை மனசில் நியத் வச்சுக்கிட்டு இந்த துவாவை அதிகமாக ஓதிட்டு வாங்க. இன்ஷா அல்லாஹ் சீக்கிரமாக உங்களுக்கு பலன் கிடைக்கும். இன்னைக்கு நான் சொல்லி இருக்கிற இந்த 4 துவாக்களுமே மிக மிக சிறந்த துவாக்கள். இந்த 4 துவாக்களை நீங்கள் டெய்லியும் ஓதிட்டு வந்தாலே போதும், உங்களுடைய எல்லா தேவைகளும் நிறைவேறும், எல்லா கஷ்டங்களும் நீங்கும். டெய்லியும் ஓதிட்டு வாங்க. ஒவ்வொரு வேளை தொழுகையின் சஜிதால ஓதுங்க. சஜிதானா மறக்கக்கூடாது. ஏன்னா நம்ம திடீர்னு ஓதும்போது மறந்துடுவோம். சஜிதால வழக்கமாக ஓதுற துவாக்களை ஓதிட்டு அப்படியே எழுந்திருவோம். நீங்கள் கொஞ்சம் ஒரு 2 நாள் கொஞ்சம் உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும், மறந்து மறந்து போகிற மாதிரி இருக்கும். ஆனால் நீங்கள் 2-3 நாள் தொடர்ந்து ஓதிட்டு வந்தால் உங்களுக்கு அதுவே பழகிடும். நாம் ஒரு நல்ல விஷயத்தை செய்ய போகிறோம், நமக்கு ஒரு நல்லது நடக்க போகுதுன்னா அவ்வளோ சீக்கிரம் ஷைத்தான் அதுக்கு அலோ பண்ண மாட்டான். எவ்வளவோ தடைகளை ஏற்படுத்த முடியுமோ அவ்வளோ தடைகளை ஏற்படுத்துவான். இந்த துவாக்களை நீங்கள் ஓத ஆரம்பிக்கும் போதும் கண்டிப்பாக தடைகள் வரும். ஆனால் அந்த தடைகளை தாண்டி நீங்கள் ஓதிட்டா நிச்சயமாக உங்களை விட வெற்றியாளர், சந்தோஷமானவங்க இந்த உலகத்தில் யாருமே இருக்க முடியாது. நீங்கள் தான் பாக்கியசாலிகள். அழகான துவாக்களை கொண்டு அல்லாஹ் கிட்ட நீங்கள் உதவி கேட்குறீங்க. சிறப்பான துவாக்களை நீங்கள் ஓதிட்டு வரீங்க. அதுவும் எங்கே ஓதுறீங்க? சஜிதால ஓதுறீங்க. அல்லாஹ்விற்கும் ஒரு அடியானுக்கும் இருக்கும் நெருக்கமான இடம் என்னன்னா சஜிதா. அந்த சஜிதால உங்கள் துவாக்களை அதிகப்படுத்துங்கள் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். நமக்கு என்ன தேவை வேண்டியிருந்தாலும் சரி, வழக்கமாக நீங்கள் துவா செஞ்சும் போது அந்த தேவையை சஜிதால இருந்து நீங்கள் துவா செஞ்சு பாருங்க, சீக்கிரமாக அந்த துவா நிறைவேறிவிடும். அதுவும் தொழுகையின் சஜிதால நம்ம கேட்குறோம், இந்த மாதிரி சிறப்பான துவாக்களை கொண்டு கேட்குறோம். கண்டிப்பாக அல்லாஹ் எல்லாத்தையும் பார்த்துட்ருக்கான். நீங்கள் கேட்குற துவாக்களை கேட்டுட்டு தான் இருக்கான். நிச்சயமாக நீங்கள் கேட்டதை தருவான். உங்கள் கடன் இருக்கா, அந்த கடனை அடைச்சிடுவான். நல்ல ஒரு சூழ்நிலை ஏற்படும். உங்கள் மனசில் ரொம்ப கவலையாக இருக்கா, அந்த கவலைகளை உடனடியாக நீக்கி விடுவான். உங்கள் தேவைகள் நிறைய ஹாஜத்துகள் உங்களுக்கு இருக்கா, எல்லா ஹாஜத்துகளையும் நிறைவேற்றி தருவான்.
உங்களுக்கு நல்ல சாலிஹான வாழ்க்கை துணையை அமைச்சு தருவான், நல்ல வேலையை உங்களுக்கு அமைச்சு தருவான், சொந்த வீடு உங்களுக்கு கிடைக்கும். இது மாதிரி உங்கள் வாழ்க்கையில் உங்கள் லைஃப்பில் என்னெல்லாம் நடக்கணும்னு நீங்கள் ஆசைப்படுறீங்களோ அது எல்லாமே நடக்கும். இந்த 4 துவாக்களை வழக்கமாக ஓதிட்டு வரும்போது இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு வியாழக்கிழமை, இன்னிலேருந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸ்டார்ட் பண்ணிவிட்டு ஒரே நாளில் விட்டுறாமல் தொடர்ந்து ஓதுங்க. இன்ஷா அல்லாஹ் நல்ல ஒரு மாற்றம் ஏற்படும். அப்படிப்பட்ட ஒரு நல்ல மாற்றம் உங்கள் அனைவரின் வாழ்க்கையில் ஏற்படணும்னு சொல்லிட்டு உங்களுக்காக நானும் துவா செஞ்சுக்கிறேன். எனக்காகவும் என் குடும்பத்திற்காகவும் நீங்களும் துவா செஞ்சுக்கிங்க. அல்ஹம்துலில்லாஹ், இந்த வீடியோ மூலமாக நீங்கள் பலனடைஞ்சிருந்தீங்கன்னா இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. இதன் மூலம் அவர்களும் பலனடையலாம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.